அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாமதமாகும் நீதி ஒரு வகையான அநீதி. இது சார்ந்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது அவுஸ் கோத்திரத்தை சார்ந்த ரிஃபா பின் நொமான் அப்படிங்கிற ஒரு சஹாபி வந்து போரில் கிடச்ச ஒரு கவச உடையை வச்சுருக்காங்க. அது விலை மதிப்புமிக்க ஒரு பொருள். அந்த கவச உடையை யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அது யார் திருடிப்பான்னு அவங்களே சந்தேகிக்காங்க. கசரஜ் கோத்திரத்தை சார்ந்த பசீருங்கிறவர் தான் திருடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உறுதியாயிட்டு உடனே ரிஃபா தன்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரர் கதாதார் அலிலாட்ட போய் சொல்கிறாங்க. கதாதார் அலிலா உடனே ரசூல்லாட்ட வந்து இந்த பசீர் தான் திருடிருப்பார் அப்படிங்கிறத அறிவிக்காங்க. உடனே கதாதார் அலிலா எப்படிப்பட்டவங்கன்னா உறுதியான ஈமான் கொண்ட ஒரு உன்னத ஒரு நபித்தோழர். ரசூல்லா வந்து பசீர் வீட்டை வந்து சோதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த பசீர் என்ன பண்ணுறாரு, அவர் வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு யூதனுடைய வீட்டில் வந்து போற்றுவார் அந்த கவச உடைய. அவர் பேர் இப்னு அஸ்ஸமின் அப்படிங்கிறவர். உடனே அந்த கசரஜ் கோத்திரத்தை சார்ந்த மூணு பேர் வேகமாக வந்து ரசூல்லாட்ட வந்து சொல்லுவாங்க, இப்னு அஸ்ஸமின் அப்படிங்கிற யூதன் தான் இந்த கவச உடைய திருடி இருக்கான், அவனுடைய வீட்டு தோட்டத்தில் தான் அது மறைச்சும் வச்சிருக்கான் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு குழுவை அனுப்பி அவனுடைய வீட்டை வந்து சோதிக்கும் போது அவனுடைய வீட்டில் வந்து இருந்துச்சு. இருந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பசீர் வந்து நிரபராதின்னு விடுவிச்சுட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ யாருக்கு தண்டனை கொடுக்கப்படும்? அந்த யூதனுக்கு தான், இப்னு அசமீனுக்கு தான் அந்த தண்டனை கொடுக்கப்படும். இப்போ இப்னு அசமீன் வந்து தூக்கமே இல்லாமல் இருக்கான், பசீர் நிம்மதியாக தூங்குதாரு, இவங்க எல்லாருமே நிம்மதியாக இருக்காங்க. ஆனால் வந்து யூதன் மட்டும் நிம்மதி இல்லை. அதை ஏழு வானத்துக்கு மேலே உள்ள அல்லாஹு தாலா அதனை அறியுதான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? நீதியாளன், யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டான். மறுநாள் காலையில் வந்து தொழுகைக்கு முன்னாடி ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கி வந்து அந்த யூதன் வந்து நிரபராதி, அல்லாஹ் வந்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல் நீதியை பறைசாற்றுறான். எப்படி? குரான் ஆயத்து மூலியமாக அன்னிசா சூறால நூற்றி அஞ்சில் நூற்றி அஞ்சு டு நூற்றி பன்னிரெண்டு வரைக்கும் உள்ள அத்தியாயத்தை வந்து சொல்கிறான். இப்போ இதிலேருந்து தெரிஞ்சு போச்சு யார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. கண்டிப்பாக உண்மையை வந்து யாராலையும் மறைக்கவே முடியாது. பொய் வந்து எவ்வளோ நாள் மறைக்கப்பட்டாலும் கண்டிப்பாக அதிலிருந்து உண்மை ஒரு நாள் வெளி வரதான் செய்யும். அல்லாஹு தாலா யாரையும் சும்மா விட மாட்டான். அல்லாஹு தாலா நீதியாளன். தாமதமாகும் நீதி அநீதியே. இதை மனசில் வச்சுட்டு எல்லா விஷயத்துலையும் எல்லா இடத்துலையும் நீதியாளன்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானாக.